Bhakthi Neram. இன்றைய பக்தி நேரத்தின் ஆன்மீக தகவலிலே நாம் அந்தந்த கிழமைகள் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டினை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடுகள். நேயர்களே, தயவு செஞ்சு ஒரு பேப்பர் பேனா எடுத்து இல்லை நோட் புக்கில் குறிச்சிக்கோங்க. புரியுதா? நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, எங்கே போய் பார்க்குறது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அந்த தகவல்களை வந்து நான் வந்து சில நேரம் ஷூட்டில் இருந்தேன்னா நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஆகவே தயவு செய்து நீங்கள் வந்து நான் சொல்லும் பொழுது அழகாக குறித்து கொள்ளுங்கள். இந்தந்த வழிபாடுகள் எப்படி எப்படி செய்யணுன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால தான் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன், உங்களுக்கு முடியும் போது ஒரு வாட்டி சொல்கிறேன். ஏன்னா நடுவில் வந்து சில பேர் பார்ப்பீங்க. இப்பொழுது செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள், இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா தக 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 தகன்னு இருப்பாங்க. அப்படின்னா என்னென்னா ரொம்ப சூடாக இருப்பாங்க, ஹாட். என்ன காரணம்னா அங்காரகனுடைய ஆதிக்கம். செவ்வாய்னாலே எப்படி இருப்பாங்க, பிளட் ரெட், ரத் ரத்தம், இந்த மாதிரி ஒரே ஜம்முன்னு. அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரே சிவப்பாக இருப்பாங்க. நம்ம வடிவேலு படத்தை சொல்கிறேன், அண்ணே நீங்கள் சிகப்பாக இருக்கீங்க அப்படின்னு. அந்த மாதிரி நல்ல சிவப்பு, அற்புதமான மங்களகரமான அது ஒரு வண்ணம். ஆக்சுவலாக இந்த செவ்வாய்க்கிழமைகள் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து இயற்கையாகவே ஒரு பெரிய லட்சிய புருஷராக இருப்பார்கள். என்னென்னா they will have a goal. அவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருக்கும், நம்ம இப்படி தான் ஆக போகிறோம், நம்ம இப்படி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருப்பாங்க. அதுதான் அவருடைய குணாதிசயம். இன்னொன்று என்னென்னா, அவங்கள்ட்ட பாருங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெயில் ரொம்ப பிடிக்கும். வெயிலில் வந்து அவங்க வந்து அவங்க அவங்களுடைய அவங்களுடைய உடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த உஷ்ணம் வந்து நல்லா தாங்கும். என்ன காரணம்னா இந்த அங்காரகன் வந்து பார்த்திங்கன்னா அங்காரகனுடைய பிரதி தெய்வத்தை வந்து முருகன். ஆக்சுவலாக முருகன் சொல்லவே வேண்டாம் உங்களுக்கு. முருகன் வந்து யாருங்க? ஈசனின் நெற்றிக்கல்லிருந்து உதித்தவர், சரவண பவன், சடாட்சர மந்திரத்தை உபஜ உபசரிப்பவர். ஸோ அந்த ஸ்பார்க்லேருந்து வந்ததுனால இயற்கையாகவே வந்து அவருக்கு அந்த தவச்சூடும் அந்த தவ வலிமையும் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அங்காரகன் ஆக்சுவலாக அதே தான். ஆக்சுவலாக நம்மளுடைய வாழ்க்கையின் முக்கியமான செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து இன்னும் செவ்வாய் டாப்பாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா டாப் கியரில் மேலே ஏறி போயிட்டே இருப்பாங்க ஜம்முன்னு. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் எப்படின்னா, இப்போ நான் திருப்பி இன்றைக்கி அதை மென்ஷன் பண்ணுறேன், உங்கள்கிட்ட நோட் பண்ணிக்கோங்க.
அதாவது இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு உண்டான வழிபாடுகள் நான் சொல்கிறேன். இதற்கு முன்பாக அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தசாபுக்தி, கோச்சாரம், அந்தரம் இதெல்லாம் பார்த்து தான் வந்து நீங்கள் அதனுடைய கிரக பரிகாரங்களை தனியாக பண்ணுங்கள். நவகிரகத்துக்கு உண்டான நவ அரசர்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த நவ அரசர்களுக்கு உண்டான பரிகாரத்தை தனியாக செய்யுங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மேலும் முன்னேற்றம் காண, பாசிட்டிவ், நல்ல பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு, நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு உண்டான வழிபாடுகளை தான் நான் இப்போ சொல்கிறேன். இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் அனைவரும் இதே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருங்கள். எழுந்துட்டு என்ன பண்ணுங்க, இதே மாதிரி நல்லா நீராடிட்டு செவ்வாயுடைய பீஜ மந்திரம் இருக்கு, ஓம் ஸ்ரீம் க்ளீம் அங்காரகாய நமக. அதே மாதிரி ஓம் சரவண பவாய நமக, ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவாய ஓம். இந்த முருகனுடைய பீஜாட்சர மந்திரம் இதை சொல்லிட்டு அழகாக இது பண்ணுங்க. அதே மாதிரி ஓம் ஸ்ரீம் க்ளீம் துர்கா மாதா சரணம். செவ்வாய்க்கிழமைக்குண்டான தேவதைகள் தெய்வங்கள் யாருன்னா அன்னை துர்கா தேவியும் முருகப்பெருமானும் தான். ஆகவே நீங்கள் என்ன பண்ணுங்க, குளிச்சுட்டு வந்துட்டு அழகாக இதே மாதிரி ரெண்டு வெள்ளி குத்து விளக்கு, மூன்று முகங்கள், பஞ்சமுகம் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அது பாருங்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கிற வசதியை பொறுத்து இருக்குது. பஞ்சமுகம் ஏற்றிங்கன்னா ரொம்ப விசேஷம். நல்லா சிவப்பு பட்டு துணி, நல்லா பிளட் ரெட்டு. நான் சொல்கிறது வந்து நிறைய பேர் வந்து ரெட்டு வந்து கன்ஃபியூஷன் இருக்குது. நிறைய பேர் மெரூன் வாங்கிடுறாங்க, லைட் ரெட்டு வாங்கிடுறாங்க. லைட் ரெட்டு வாங்காதீங்க, மெரூன் வாங்காதீங்க, பிளட் ரெட்டுன்னு சொல்லுங்கள். நல்லா ரத்த கலர் தெரியும்ல, அந்த ரெட்டு வாங்க. அந்த ரெட்டை வாங்கி நல்லா சிவப்பு பட்டு துணியில் சொன்ன மாதிரி வெறும் நல் நல்லா குங்குமம், குங்குமத்தில் வந்து அந்த காயினை தோச்சிருங்க. தோச்சிட்டு அதே மாதிரி குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு உங்களுக்கு எந்த காரியம் நடக்கணுமோ, அதாவது இதில் முக்கியமான வழிபாடில் வந்து என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் திருமணம் தடை பயங்கரமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் தோஷம் இருக்கும், இல்லை செவ்வாய் கரெக்டான இடத்துல இருக்காது ஜாதகத்தில், இல்லை செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கே லேட் மேரேஜ்னு ஒரு ஒரு ஜென்ரலாகவே ஒரு இது இருக்குது. ஸோ இந்த மாதிரி தடைகள் நீங்குவதற்காகத்தான் முக்கியமான இந்த வழிபாடு. ஸோ திருமண தடை நீங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பத்து ரூபா காயின் முடிஞ்சு வச்சுட்டு ஒரு முருகனுடைய திருவுருவப்படம், அப்புறம் துர்க்கையம்மனுடைய திருவுருவப்படம். இதில் இந்த துர்க்கையம்மன் படத்தில் நவதுர்க்கை படம் இருக்கும், அதை விசாரிங்க ஸ்பெஷலாக. எதுக்காகன்னா இந்த நவதுர்க்கை படத்தை வந்து சிம்ம வாகனத்து மேலே அம்பாள் உட்காந்துருப்பாள், சிங்கத்து மேலே. அஷ்ட அஷ்டாதசபுஜ துர்க்கை சிம்மத்தின் மேல் குடியிருக்கும் அந்த துர்க்கையம்மன் படத்தை கொஞ்சம் வாங்க, கேட்டே வாங்குங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கும் அது. அந்த திருவுருவ படத்தையும் வைத்து அரளி மலர்களால், அரளி செவ்வரளி மலர்களால் அர்ச்சியுங்கள். சொல்லும் பொழுது என்ன பண்ணுங்க, ஓம் ஸ்ரீம் க்ளீம் துர்காதேவியை நமக, ஓம் க்ரீம் க்ளீம் சரவண பவாய நமக, இந்த பீஜாட்சர மந்திரத்தை சொல்லி காயத்ரி மந்திரம் பதினோரு முறை காத்தியாயனாய வித்மஹே கன்னியகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாது. இது துர்க்கையம்மனுடைய காயத்ரி. முருகப்பெருமானுடைய காயத்ரி ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்ன சண்முக பிரச்சோதயாது. இந்த இரண்டு காயத்ரி மந்திரத்தையும் பதினோரு வாட்டி சொல்லுங்க. அதே மாதிரி முருகனுக்கு உண்டான நைவேத்தியம் என்னன்னா தேனும் தினைமாவும், அதை எடுத்துக்கோங்க. தேனும் தினைமாவும் நைவேத்தியமாக வச்சுக்கோங்க. துர்க்கை அம்மனுக்கு நல்ல சக்கரை பொங்கல் அதை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வெல்லம் கலந்த பானகம் இதை பண்ணிக்கோங்க. இதை பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, நல்ல துர்க்கை அம்மனுடைய வழிபாட்டையும் முருகப்பெருமானுடைய வழிபாடு, அதாவது இதில் ரெண்டு ரொம்ப முக்கியங்க. வழிபாடு செய்யும்போது துர்க்கை அம்மனுக்கு வந்து துக்க நிவாரண அஷ்டகம்னு ஒன்று இருக்குது, இல்லை ராகுகால துர்க்கை அஷ்டகம்னு ஒன்று இருக்குது. வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள் வாரில் நின்றவள் இந்த மண்ணை ஆள்பவள் தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. இது அப்படி இல்லைன்னா மங்கள ரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளி சங்கடம் நீக்கிடச் சடுதியில் வந்திடும் சண்முக சுந்தரியே. இப்படி இது இது ஒரு பாமாலை. இது ரெண்டுத்தையும் துர்க்கையம்மனுக்கு பாடவோ இல்லை உங்களால் சாண்ட் பண்ண முடியுமோ அழகாக பக்தியோடு சொல்லுங்கள். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை வேல் மாறல் சொல்லுங்க, அவ்வளோ விசேஷம். அன்பர்களே, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் வேல்மாறல் மந்திரம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முருகனுடைய சக்தி வேலுக்கு அத்தனை சக்திகள் அதிகம். ஏனென்றால் அன்னை ஆதிசக்தி பார்வதி தேவி தன் திருக்கையால் முருகனுக்கு கொடுத்ததுதான் இந்த சக்தி வேல். ஆகவே இந்த சக்தி வேலினை வேல்மாறல், சச்சிதானந்த சுவாமிகளாருடைய வேல்மாறல், திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு நடத்து குகன் நடத்து குகன் வேலே, இது மாதிரி வரும். நீங்கள் வந்து மியூசிக்கலாக சொல்லணும்னா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உதுளத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே, இப்படி சொல்லுங்க. இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணி நல்லது தேனும் தினைமாவும் நைவேத்தியம் பண்ணி சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி அற்புதமான ஒரு துர்க்கையம்மனுடைய வழிபாட்டையும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள்.
இதில் ஒரு மிகச்சிறந்த ஒரு என்னென்னா, இதையும் வந்து நீங்கள் ஏழு செவ்வாய்க்கிழமை பண்ணணும், தடை விடாமல் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண தடை வந்து நீக்கும் ஒரு அற்புதமான ஒரு வழிபாடுங்க அது. கல்யாணம் ரொம்ப நாள் நடக்கலை, என்ன நல்ல வரன் வந்தாலும் ஏதான தட்டி தட்டி போகிறது, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நடக்கும். அப்புறம் வந்து சொந்த வீடு, இது அமையாது நிறைய பேருக்கு. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு நார்மலாகவே ஒரு வீடு அமைஞ்சிரும். ஏன்னா செவ்வாயோடைய ஆதிக்கம் அதுதான். செவ்வாய்க்கு என்னென்னா ஒன்று வாகனத்தை கொடுப்பான், இல்லை வீட்டை கொடுத்துருவான், இல்லை நிலத்தை கொடுத்துருவான், மனையை கொடுத்துருவான். இது நார்மலாக நடக்கும். ஆனால் சில பேரின் ஜாதகத்திலேயே மாற்று கிரகங்கள் வேறு மாதிரி ஒரு பிளானட் வந்து வேறு ஒரு சுச்சுவேஷன் நீச்சமாகியோ இல்லை மறைஞ்சு போயோ இருந்ததுன்னா ஸ்தானத்தில் நீங்கள் வந்து அப்போ இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ள வீடு, மனை, வாகனம் ப்ளஸ் திருமணத்தடை, இது நான்கும் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அதுதான் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள். அதே மாதிரி நான் சொன்னேன், அவங்களோட குணாதிசயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷ்ணமாக இருப்பாங்க, எப்பவுமே சூடாக இருப்பாங்க, வெயிலை அதிகம் விரும்புவார்கள் சொன்னேன் பார்த்தீங்களா. இவங்க வந்து நிறைய இளநீர் குடிப்பாங்க அந்த வெயிலை இதுக்கு டைஜஸ்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் ஒரு லட்சிய நோக்கோடு வாழ்பவர்கள். ஸோ தான் எடுத்துக்கொண்ட லட்சியத்தை அடைவதற்காக செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் இந்த ஏழு செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாட்டினை மறக்காமல் செய்யுங்கள். பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமான நிலைக்கு போகும் என்பதில் உங்களுக்கு மாற்று கருத்தே வேண்டாம். அது மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து அங்காரகனுக்கு வந்து தன்னுடைய தன் சார்பாக வழிபடும் பக்தர்களுக்கு நீ வந்து எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி குறைகளை எடுத்துக்கொண்டு என்னிடம் வா. அங்காரகன் யாரும் இல்லைங்க, வீரபாகு தான். வீரபாகுவோட இன்கார்னேஷன் தான் அங்காரகன் ஆக்சுவலாக. ஸோ இந்த அங்காரக பெருமான் வந்து இவருடைய இவருக்கென்று ஒரு தனியாக வைத்தீஸ்வரன் கோயிலே சன்னதி இருக்கிறது. அதேமாதிரி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி என்ன பண்ணுங்க, மறக்காமல் இந்த துர்க்கையம்மனை வழிபாடு பண்ணும் பொழுது முடிஞ்சால் ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு மூணுலேருந்து நாலரை ராகு காலத்தில் வீட்டில் பூஜை பண்ணதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணதுக்கப்புறம் மூணு நாலரை துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நல்ல விளை எலுமிச்சை தீபம், லெமனை கட் பண்ணி முடிஞ்சால் எண்ணெயோ இல்லை நெய்யோ உங்களால் எது முடியுமோ பண்ணி எலுமிச்சை நெய் தீபத்தை ஏற்றுங்கள். மறக்காமல் ஏழு செவ்வாய்க்கிழமை இதை பண்ணுங்கள். அத்தனை விசேஷம். ஏழு செவ்வாய்க்கிழமை நீங்கள் இதை பண்ண என்ன ஆகும்னா, என்னெல்லாம் உங்களுக்கு பெண்டிங், அதாவது ஆஃபீஸில் சுதந்திரமா என்னப்பா போன வாரம் பெண்டிங் ஃபைல் அது இருக்குது முடிச்சியா, என்னெல்லாம் நிலுவையில் உள்ளதோ, எந்தெந்த பிரார்த்தனை எந்தெந்த வேண்டுதல் உங்களுக்கு நிலுவையில் உள்ளதோ அவை அனைத்தும் நல்ல முறையிலே உங்களுக்கு சிறப்பாக முடியும். அதே மாதிரி இந்த மஞ்சள் காமாலை வியாதி, அதே மாதிரி உஷ்ணத்தால் ஏற்படுகின்ற ஜுரம், ஹை டெம்பரேச்சர், நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே சிக்காடுவாங்க.
ஒத்துக்காது, ஏதானும் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், டப்புன்னு ஜுரம் வரும். இந்த மாதிரி விஷ்ணு ஜுரங்கள், அதே போன்று மஞ்சள் காமாலை, இந்த மாதிரி வியாதிகள்லாம் நம்மை தாக்காமல் இருப்பதற்கு செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ள மேற்கண்ட நோய்களெல்லாம் அவர்கள்ட்ட வராது என்பது ஐதீகம். மீண்டும் நான் இதை சொல்கிறேன், பக்தி நேரத்திலே ஆன்மீக தகவலுக்காக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற அத்தனை விசேஷமான ஒரு வழிபாடுகள் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் குறிஞ்சிக்கோங்க அழகாக. நான் சொல்லும் பொழுது அதே மாதிரி எப்படி நீங்கள் பக்தியை எந்த அளவு உண்மையாக செலுத்துகிறீர்களோ, எதை செய்தாலும், எந்த ஒரு வழிபாட்டை செய்தாலும் உள்ளன்போடும் உருக்கமாகவும் அந்த தெய்வத்தை மனதில் வைத்துக்கொண்டு உங்களுடைய மனதை எங்கும் அலைப்பாய விடாமல் ஒரு பிரார்த்தனை செய்வதன் மூலம் அந்த பிரார்த்தனை எளிதில் நிறைவேறி கேட்கப்பட்டு உங்களுக்கு வெற்றியும் வருகிறது என்பதுதான் இந்த வாழ்க்கையின் பரிபூரணானந்த தத்துவம். ஸோ நேயர்களே, மீண்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நல்ல பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு ஓம் ஸ்ரீ வக்ரதுண்டாய நமக, ஓம் ஸ்ரீம் க்ளீம் துர்கா தேவியை நமக, ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளௌம் சரவண பவாய நமக, இந்த மூன்று பீஜாட்சர மந்திரத்தை குளிக்கும் போது, ஸ்நானம் பண்ணும்போது கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும். நிறைய பேர் ஃபோனில் கேட்குறாங்க, சாமி தலை குளிக்கணுமா இல்லை வெறும் உடம்பு குளிக்கணுமா? ஏங்க, நீங்கள் எப்போ படுத்துக்கிறீங்களோ, ராத்திரி பெட்லேருந்து நீங்கள் ஏந்துக்கிறீங்களோ, உங்கள் கண்டிப்பாக தலைக்கு ஸ்நானம் பண்ணித்தான் குளிக்க வேண்டும். அது ஜலதோஷம் பிடிக்கும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால தான் சொல்கிறேன், பிரம்ம முகூர்த்தத்தில் நான் வந்து தலை குளிச்சா எனக்கு இப்போ ஜலதோஷம் பிடிச்சிக்குங்க, எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குங்கன்னு சொல்கிறவங்க ஆறு மணி ஏழு மணி குளிச்சுட்டு பண்ணுங்கள் இந்த பூஜையை, தவறே கிடையாது. மறக்காமல் இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணும் பொழுது எலுமிச்சம் எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க. மூன்று எலுமிச்சம்பழம் முன்னாடி வச்சுக்கோங்க. அந்த மூன்று எலுமிச்சத்துக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அதையும் பூஜை பண்ணுங்கள். பூஜை முடிஞ்ச உடனே என்ன பண்ணுங்கள், அழகாக அந்த மூணு எலுமிச்சம்பழத்தையும் நல்லா நீங்கள் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி கர்த்தா தான் அதை பண்ணணும். யாருக்கு பிரார்த்தனை நிறைவேற வேண்டுமோ அவர்கள் தான் அந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். அவர்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மூன்று எலுமிச்சத்தையும் தன் தலையை சுற்றி மூன்று தடவை சுற்றி விட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை பூஜை முடிந்தவுடனே நேரம் முச்சந்தி இருக்கும் பார்த்தீங்களா, முச்சந்தியில் ஒரு விநாயகர் இருக்கும் கண்டிப்பாக. அவர் பேரே முச்சந்தி விநாயகர் தான். மூணு ரோடு கூறுறதுல அந்த பிள்ளையார் இருப்பார். அங்கே போய் அந்த எலுமிச்சங்க எலுமிச்சத்தை போட்டுருங்க. இதுதான் இந்த வழிபாடு செய்யும் அற்புதமான முறை. நான் சொன்ன மாதிரி நைவேத்தியத்துக்கு வந்து தேனும் தினை மாவு, மற்றபடி ஊதுவத்தி சாம்பிராணி அது வழக்கம் போல் அற்புதமான கற்பூர ஆரத்தி காண்பித்து ஆரத்தி பாடல் பாடி துர்க்கையம்மனுக்குண்டான ஆரத்தி, முருகப்பெருமானுடைய ஆரத்தி, இந்த பாடலெல்லாம் பாடி அழகாக அங்காரகனுடைய தியான ஸ்லோகம் அதையும் சொல்லி சிறப்புருமணியே செவ்வாய் தேவி குறைவிலாது அருள்வாய் குணமுடன் வாழ மங்களச் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனை அவதிகள் நீக்கு என்று செவ்வாய்க்கிழமைக்குரிய அங்காரகன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களான செவ்வாய்க்கிழமையை பிறந்தவர்கள் இந்த வழிபாட்டினை அற்புதமாக மேற்கொள்ளுங்கள். அத்தனை புண்ணியம், அத்தனை வம்சத்திற்குண்டான அத்தனை நல்ல பலன்களையும் இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடுகள் உங்களுக்கு தரும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தான் இந்த வழிபாடுகளை பண்ணணும். நீங்கள் ஒன்று கேட்கலாம், சார் இப்போது எனக்கு கண்டினியூஸாக முடியாது, எனக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணலாமான்னு. அப்படிலாம் பண்ணக்கூடாது, அப்படிலாம் பண்ணவே கூடாதுங்க. உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுக்கு சில காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களானால் அந்த கிழமையில் பிறந்தவர்கள் அவர்கள்தான் அந்த பிரார்த்தனை செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு பசிச்சுட்டு அடுத்தவங்க சாப்பிட முடியாது, அடுத்தவங்க பசிக்கு நீங்கள் சாப்பிட முடியாது. ஆகவே இதை மனதில் வைத்துக்கொண்டு அற்புதமாக பண்ணுங்கள். ஏழு செவ்வாய்க்கிழமை முடிந்தவுடன் இந்த முடிந்து வைத்த பைசா இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் நல்ல துர்க்கையம்மன் ஆலயத்திலோ அல்லது முருகப்பெருமான் ஆலயத்திலோ கொண்டு உண்டியில் சேர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பிரார்த்தனைங்க அது. செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வந்து இந்த திருமணத்தடை முதல்ல சொன்னது திருப்பி நான் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் நோட் பண்ணிக்கிறதுக்கு, ஏன்னா இந்த ப்ரோக்ராமை பாதியில் பார்க்குறவங்க என்ன செவ்வாய்க்கிழமை ஐயோ என்ன பரிகாரம்னு நீங்கள் நோட் பண்ணிக்கிறதுக்காக சொல்கிறேன். அழகாக திருவுருவப்படத்தை வைத்து துர்க்கையம்மன் திருவுருவப்படம், முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம், பஞ்ச தீபம் முடிஞ்சால் ஏற்றுங்க. ரெண்டு விளக்கில் பஞ்ச தீபம், அந்த சிவப்பு பட்டு துணியை வந்து அந்த விளக்கில் கட்டுங்க. அது கிடைக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலாக அந்த சிவப்பு பட்டு வஸ்திரம் விளக்கில் நீங்கள் வந்து கட்டினீங்கன்னா அழகாக அது அதோட அதோடு சேர்த்து பூஜை பண்ணுங்க. செவ்வரளி மாலை, செவ்வரளி மாலை வைத்து பூஜை பண்ணுங்கள். புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். அதேமாதிரி குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது அத்தனை சிறப்பு. பெண்கள் இந்த பூஜையை செஞ்சாங்கன்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க கணவனுடைய மாங்கல்ய பலம் அத்தனை சிறப்பு வாய்ந்தது. கணவனுக்கு அத்தனை மாங்கல்ய பலத்தை கொடுக்கும். ஸோ குங்கும அர்ச்சனையும் நீங்கள் பண்ணலாம், ஒன்று தவறே கிடையாது. ஆண்களாக இருந்தாலும் பண்ணலாம், பெண்களாக இருந்தாலும் பண்ணலாம். பெண்களாக இருந்தால் இன்னும் விசேஷம் பண்ணுறது. ஏன் பெண்களுக்கு என்ற லட்சியம் கிடையாதுன்னு அவங்களுக்கும் கண்டிப்பாக லட்சியம் இருக்கும். ஸோ இந்த லட்சியங்களை அடைய ஆண் பெண் இருபாலரும் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் இந்த வழிபாடுகளை செய்வது மிகவும் உத்தமம். மற்ற பிரேயர்ஸ் நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்க. அந்த கிரக பிரீத்தின்னு சொல்லுவாங்க, நவ அரசர்களுடைய பீடா பரிகாரங்கள் அதெல்லாம் தனியாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முருகனுக்குன்னு தனியாக ஒரு வழிபாடு, துர்க்கையம்மனுக்குன்னு தனியாக வழிபாடு, இதெல்லாம் தனி. நான் சொல்கிறது இந்த செவ்வாய்க்கிழமை பண்ணுற ப்ரேயர் நீங்கள் வாரத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை எப்போவுமே இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவர்கள் ஆடில் போங்க. அதாவது முதல் ஒன்று முதல் செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள், இல்லைனா மூணாவது செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆனால் தொடர்ந்து பண்ணணும். ஒத்த படையில் எப்பவுமே ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப விசேஷம். ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்னா நல்ல கண்டினியூட்டியோடு பண்ணுங்கள் கூடுமானங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்களுக்கு மட்டும் விதிவிலக்கு. அவர்களுக்கு அந்த பெண்களுக்கென்று சில பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே அந்த காலகட்டத்திலே ப்ரேயர் பண்ண வேண்டாம், அதுக்கு அடுத்த வாரம் பண்ணுங்க, விட்டுட்டு பண்ணலாம், தவறில்லை. ஆனால் ஆண்கள் ஏழு வாரம் தொடர்ந்து ஒரு வாரம் கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுங்க. அதாவது நீங்கள் சொல்லலாம், இல்லைங்க எனக்கு டியூட்டி போட்டாங்க, அந்த சால் ஜாப்பே சொல்லக்கூடாது. மேனேஜர்கிட்ட கதறியாக சொல்லுங்கள், சார் நான் இன்றைக்கி ஒரு நாள் இங்கேயே வேலை பார்க்குறேன் சார், என்னை அனுப்பாதீங்க, வார வாரத்தில் ஆறு நாள் எங்கே இருக்குது சார், நான் அங்கேயே இருக்கேன், செவ்வாய்க்கிழமை ஒண்டி எனக்கு இந்த ப்ரேயரை கொடுத்துருங்கன்னு சொல்லி. ஏன்னா அனைவருமே தெய்வத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், தெய்வ வழிபாட்டு. அவர்கள் எந்த மதம், உங்கள் உங்கள் மேனேஜர் உங்கள் சீஃப் ஹெட் வந்து கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், ஹிந்துவாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அவங்களுக்கும் சமய வழிபாடு இருக்குல்ல, அவங்களுக்கும் தெய்வ வழிபாடு இருக்குல்ல. ஸோ மட் மற்றவர்களுடைய இறை நம்பிக்கையில் யாரும் வந்து அந்த மாதிரி ஒரு குறையோ இல்லை நீ பண்ணி தான் ஆகணும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ போய் தான் ஆகணும், அந்த மாதிரி யாரும் உங்களை கட்டு கட்டாயப்படுத்தவே மாட்டாங்க. ஸோ இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். மேற்கொள்ள மேற்கொள்ள உங்களுடைய லட்சியம் நிறைவேறும், திருமணத்தடை விலகும், அற்புதமான வீடு அமையும், வாகனம் அமையும், மனை அமையும். வேற என்னங்க வேணும்? முக்கியமாக கடைசியாங்க செவ்வாயின் பவர் என்ன தெரியுமா? ருணம். ருணம்னா கடன். ப்ரேயர் பண்ணும்போது கூட கடன் போகணும்னு நினச்சி அப்படி ப்ரேயர் பண்ணாதீங்க. எனக்கு நிறைய செல்வத்தை கொடுன்னு பிரார்த்தனை பண்ணுங்க, அதுதான் பாசிட்டிவ் ப்ரேயர். எனக்கு இருக்கிற கடன்லாம் போடுங்க, அது நெகட்டிவ் ப்ரேயர். அப்போ கடன் ஃபுல்லாக போயிடுதுன்னா போதுமா உங்களுக்கு? கைக்கு வாங்கிட்டு வந்தால் போதுமா? ஹேண்ட் டு மவுத் போதுமா வாழறதுக்கு? அதுதான். அதனால தான் ப்ரே பண்ணும்போதே எனக்கு நிறைய செல்வத்தை கொடு, செல்வத்தை ஈட்டுவதற்கான வழிகளை கொடு, நான் உழைக்க தயாராக இருக்கிறேன் என்று அற்புதமாக பிரார்த்தனை செய்யுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு. செவ்வாயின் வழிபாடே இந்த உங்களது ருணத்தை நீக்கி, அதே மாதிரி நான் சொன்ன மேற்கொண்ட நோய்கள், இந்த சரும நோய்கள், இந்த உஷ்ணத்தினால வர நோய்கள், நிறைய பேருக்கு அந்த சில பேருக்கு அந்த பிறப்புறுப்பில் வந்து எரியும் ஆக்சுவலாக நம்ம சிறுநீர் போகும்போதெல்லாம். அந்த மாதிரி அந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து அறிகுறிகள் வரும்போதெல்லாம் டப்புன்னு இந்த ப்ரேயரை ரெகுலராக பண்ணிடுவாங்க. இதெல்லாம் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த நோய் நோய்களிலிருந்தெல்லாம் விடுதலை கிடைக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த ப்ரேயருங்க இது. நான் வந்து படித்து அசந்துட்டேன் அப்படியே, என்னடா நம் கிழமைகள் பிறந்தவர்களுக்கு இத்தனை மகத்துவமான வழிபாடு ஒன்று இருக்கதான் அசந்துட்டேன் நான். ஸோ ஏழு செவ்வாய்க்கிழமையும் தவறாமல், இது வந்து திங்கக்கிழமை ஏழு, என்னடா திங்கக்கிழமை ஏழு செவ்வாய்க்கிழமை, எல்லா கிழமைகளில் பிறந்தவர்களுக்கு உண்டான இந்த ஸ்டாண்ட் இது வந்து என்ன, இந்த செவன் வீக்ஸ் ஏழு தாங்க முக்கியம். ஏழு தான் கான்ஸ்டன்ட் நம்பர். அது எப்படி ஜீரோ வந்து ஒரு கான்ஸ்டன்ட்னு சொல்கிறோம், அந்த மாதிரி இந்த ப்ரேயர்ஸில் வந்து ஏழு வாரம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நாள், சில பேர் நாற்பத்தொரு நாள் அப்படி வைப்பாங்க. இந்த ப்ரேயர் ஏழு வாரம் செய்ய வேண்டிய ப்ரேயர். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மறக்காமல் செய்யுங்கள். அதோட மெயினான விஷயம் என்னென்னா, அந்த பூஜையை முடிச்சுட்டு வள வள வளன்னு யார்கிட்டையும் பேசாதீங்க. இந்த வழிபாடு முடிஞ்சப்பறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக இருக்கும். ஏன்னா அந்த வழிபாட்டோட வைப்ரேஷன் உங்கள் உடம்புல இருக்கணும். முடிச்ச உடனே ஆ ஆமாம், நிறைய நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், பூஜை பண்ணுவாங்க, ஆமாம் பூஜை பண்ணிட்டோமா, ஆ இட்லி வைக்கிறியா, ஆஃபீஸ் கிளம்பணும். அது வேண்டாம். பூஜை முடிந்து ஒரு இரண்டு நிமிடம் அப்படியே யார்கிட்டையும் பேசாதீங்க, ஒரு டூ மினிட்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த பூஜையோட வைப் வந்து உங்கள் உடம்புல இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு நிமிஷம் தங்கணும். ரெண்டு நிமிஷம் தங்கி ஆஸ்வா அப்படியே அமைதியாக இருக்கு, யார்கிட்டையும் எதையும் பேசாதீங்க. தியானம் பண்ணுறீங்களா அந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம், அப்புறம் you can leave. இது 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 வந்து இந்த வழிபாடுகளுடைய முக்கியத்துவம் என்னென்னா, உங்களுக்கு வந்து நோய் போகுது, லட்சியங்கள் நிறைவேறுது, மற்றபடி வாழ்க்கையில் என்னெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ அதெல்லாம் பாசிட்டிவாக மாறுது. நான் சொல்கிறது கிரகப்பீடா பரிகாரங்கள் இல்லாமல் சொல்கிறேன். கிழமைகளில் பிறந்தவர்களுக்கு கிழமைக்குண்டான நற்பலன்கள். ஸோ இது அழகாக ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல வாழ்க்கையில் நல்ல முறையிலே நாம் எல்லாம் வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க யாமொன்றும் வேறறியேன் பராபரமே என்று ராமலிங்க சுவாமிகள் சொன்னது போல, மகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சி, சந்தோஷத்திலும் சந்தோஷம், அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதுதான் சந்தோஷம் என்று கூறி வாழ்க்கையில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து மீண்டும் நாளை பக்தி நேரத்தில் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.